அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ekadashi திதியில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். பணம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த ஆடியோ உங்களுக்கு மிக பயனுள்ள ஆடியோவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவை கடந்து போனது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ekadashi திதி, அது வளர்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை ekadashi திதியாக இருந்தாலும் சரி, அந்த ekadashi திதி இருக்கக்கூடிய நாளில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சொல்ற இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு Hari om, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு Hari om, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு Hari om என்ற இந்த மந்திரத்தை ekadashi திதியில் உங்களுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் சொல்ல வேண்டாம், மாதவிலக்கு நேரத்தில் சொல்ல வேண்டாம். சுத்தமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் குறிப்பாக வடக்கு திசை பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எத்தனை எண்ணிக்கையில் சொல்லுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. ekadashi திதியில நீங்கள் ஏதாவது பெருமாள் ஆலயம் போறீங்கன்னா அந்த ஆலயத்தில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு Hari om என்ற இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய இல்லத்தில் நிச்சயமாக பெருமாள் எழுந்தருளி, மகாலட்சுமி தாயாருடன் எழுந்தருளி சகல செல்வங்களையும் அருள்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு வருகின்ற மகா சிவராத்திரி அன்று 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த புண்ணிய சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தரணும்னா டிஸ்பிளேல என்னுடைய Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் எங்களது அறக்கட்டளையின் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த சிவ அன்னதானத்திற்கு தருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.